நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நாட்டு வாத்துலாம் வந்துருந்துச்சுங்க. ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூவாங்க. ஒரு வாத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் வியாபாரி. நமக்கு வாத்து பிடிச்சா நம்ம ரேட்டு எதுக்கு முன்ன பின்ன ஒரு 50 100 ரூபா குறைச்சி கூட பேசி நம்ம வாங்கிக்கலாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூவா, ஜோடி 500 ரூவா வருங்கிற மாதிரி சொன்னார். நம்ம பேசினா, அடித்து பேசினோம்னா நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படியாங்கிறத பார்த்துட்டு வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் நாட்டுக்கோழி நிறையா, ஒரிஜினல் நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் நிறையா வந்துருந்துச்சுங்க. இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் விவசாயம் பண்ணுற டைமு எல்லாம் பார்த்திங்கன்னா சோளம், கடலக்கொட்டை இது மாதிரி எல்லாம் போகிற டைமுங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்காக கோழி நிறையா கொண்டு வந்திருந்தாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா போன வாரத்தோட இந்த வாரம் ஒரு 50 ரூபா 100 ரூபா குறைஞ்சிருந்தது. ஒரு வியாபாரி ஒரு 50 ரூபா கொடுத்து கூடுதலாக வாங்குறாங்க. ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 100 ரூபா கம்மியாக வாங்குறாங்க. இது மாதிரி ஏன்னா கோழி வரத்து அதிகமாகிறதுனால நிறையா வாங்குறாங்க. வரத்து அதிகமாக இருந்தாலும் வேணால் விற்பனை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சுறுசுறுப்பாக போயிட்டு இருந்தது. நல்லா ஒரிஜினல் நாட்டுக்கோழி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. உயிரோட வேணுமாலும் எடுத்துக்கலாங்க. இது உயிரோடையே இருக்குது. மற்றபடி இப்போ கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா இடவெட்டு கோழியோட பார்த்திங்கன்னா இடவெட்டு இந்த கிராஸ் கோழியோட பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி தாங்க அதிகமாக வருது. ஒரிஜினல் சேவலாக இருக்கட்டும் விடையாகட்டும் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் இதுதான் நம்மளுக்கு சந்தைக்கு நிறைய கொண்டு வராங்க. வியாபாரிகளும் நிறையா வராங்க சந்தைக்கு கோழி வாங்குறதுக்கு. கோழிக்கு விற்கிறதுக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கொண்டு வராங்க. கிலோ வந்து பார்த்திங்கன்னா 450லேருந்து 500 600 வரைக்கும் கூட போகுதுங்க. ஒரிஜினல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவல் பார்த்திங்கன்னா இந்த கட்டுத்தர போட்டு கொண்டு வர இல்லைங்களே சேவல், பெரிய சேவல் ஒரு 4 கிலோ 5 கிலோ சேவல் அதெல்லாம் பார்த்திங்கன்னா 600 ரூவாய்க்கு மேலே போகுதுங்க. கிலோ வந்து பார்த்திங்கன்னா 600 ரூவாய்க்கு மேலே போகுது. விடையெல்லாம் விடக்கோழியெலாம் வந்து பார்த்திங்கன்னா 400 450 300 இது மாதிரி 350 ரூபா இது மாதிரி போகுதுங்க. 1 கிலோ 3/4 கிலோ 1.5 கிலோ 2 கிலோ இது மாதிரி சைஸ் எல்லாம். சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ 3 கிலோவுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஒரு 500 ரூவா 550 ரூபா வரைக்கும் தான் கொடுக்குறாங்க. நம்ம வியாபாரி கொடுக்குறத பொறுத்து இருக்குதுங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கொஞ்சம் 50 10 100 கம்மியாக கூட வாங்குறாங்க. ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசி ரேட்டு பிடிச்சி வச்சு கொடுத்தோம்னா ஓரளவுக்கு ரேட்டுக்கு போகுதுங்க. மொட்டை கழுத்துக்காக இருக்குங்க, சிறுவடையாக இருக்கட்டும் பெருவடையாக இருக்கட்டும், மேக்ஸிமம் நம்ம சந்தைக்கு அதிகமாக நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு என்ன ரகம் வருதுன்னு பார்த்திங்கன்னா பெருவடை தாங்க அதிகமாக வருது. சிறுவடையெல்லாம் கம்மியாக தான் வருது. இந்த வான்கோழி ஆகட்டும், அந்த பெரிய வான்கோழி இருக்குதுங்க. கருகியாக ஒரு மாதிரி வான்கோழி இருக்குது, கிண்ணி கோழி இருக்குது, ஃபேன்சி கோழி நம்ம சந்தைக்கு நிறையா வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன இட குஞ்சுகள் நிறையா வருதுங்க. இது கைராளி, கடக்நாத்து, வான்கோழி, கிண்ணி கோழி இது மாதிரி வளர்ப்பு குஞ்சு நிறையா நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா கொண்டு வராங்க. ஜோடி வந்து பார்த்திங்கன்னா வான்கோழியில் 500 ரூவா வருதுங்க. கிண்ணி கோழி வந்து பார்த்திங்கன்னா 600 ரூவா வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார்.
இது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற ரேட்டு வந்து அவர் வியாபாரி சொல்கிற ரேட்டு நம்மளுக்கு என்ன ரேட்டு பிடிக்குதுங்கிற பார்த்துட்டு நம்ம கட்டுப்படி ஆகலாம், நம்ம ரேட்டு பேசி கூட எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு என்ன ரேட் வியாபாரி சொல்கிற ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்குன்னு ஒரு ரேட்டு இருக்கு இல்லைங்களா, நம்மளுக்கு இந்த ரேட்டுனா கட்டுப்படி ஆகும் கொடுக்குறீங்களா என்னங்கிற மாதிரி நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம சொல்கிற ரேட்டுக்கு நம்ம எடுத்துக்க முடியாது. நம்ம சந்தைக்கு விற்கிற கோழி விற்கணும் இல்லை கோழி வாங்கணும்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. நிறையா நண்பர்கள் வந்து வளர்ப்புக்கு கோழி வேணுங்கிற மாதிரி நிறையா கேட்டிருந்தாங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்தோம்னா நல்லா எடுத்துக்கலாங்க. கோழியெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நல்லா தரமான கோழிங்களாம் வருது. பெருவடை கோழிங்களும் நிறையா வருதுங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது கட்டுக்காக வளர்த்துற கோழிங்களும் நிறையா வருது. எது வேணுமாலும் நம்ம பார்த்து வாங்கிக்கலாங்க. வந்து கோழி பார்த்து வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நோவு இருக்குதா என்னங்கிறத பார்த்துட்டு வாங்கிக்கலாம். வியாபாரிக்கிட்ட நம்ம வாங்கினோம்னா அவங்க நோ இருந்தாலும் இல்லைனாலும் சொல்லி நம்மக்கிட்ட எப்படி ஒன்று விற்றுருவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் ஒரு 6-5 மணிக்கு நம்ம சந்தைக்கு வந்தோம்னா வியாபாரிகளை கோழி வளர்த்துறவங்களே நிறையா கொண்டு வராங்க. அவங்ககிட்ட நம்ம பார்த்து வாங்கிக்கலாங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா கன்னி வடையெல்லாம் நிறைய நண்பர்கள் வருதான்னு கேட்டாங்க. கன்னி வடை வருதுங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெரிய சேவலும் வருது பாருங்க. அரை கிலோ முக்கால் கிலோ சைஸ்லையும் பட்டாவும் நிறைய வருது. நம்மளுக்கு எது மாதிரி வேணுங்கிறன்னு பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. கோழி விற்கிறனாலும் நம்ம சந்தைக்கு கொண்டு வரலாங்க. நம்ம சந்தையில் வந்து விற்றுக்கலாம். சந்தை வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிங்க நிறைய இருக்காங்க.